மேற்கு வங்காள தலைநகரான கொல்கத்தாவோட வடபகுதியில ஆர்ஜி கார் அப்படிங்கிற ஒரு மருத்துவக் கல்லூரி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மருத்துவக் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு மேல் படிப்பு படிச்சுட்டு வந்த பயிற்சி டாக்டர் இரவு நேரம் பயிற்சி டாக்டரா வந்து பணியாற்றி இருக்காங்க. இரவு நேரம் டியூட்டியில இருக்கும்போது பயிற்சி டாக்டர் கடந்த எட்டாம் தேதி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மருத்துவக் கல்லூரியோட கருத்தரங்க அறையில கடந்த ஒன்பதாம் தேதி அரை நிர்வாணத்தோட அவங்க உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த உடலை பிரேத பரிசோதனை செஞ்சிருக்காங்க. அப்போதைக்கு கொல்லப்படுறதுக்கு முன்னாடியே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்ப நாலு பக்க பிரேத பரிசோதனை ரிசல்ட் வெளியாயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட அந்தரங்க உறுப்பு மற்றும் அவங்களோட வாயில வந்து ரத்த கசிவு இருக்குது. அது மட்டும் இல்லாம அவங்களோட உடல்ல பல்வேறு இடங்கள்ல வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் இந்தியா முழுக்க இருக்க டாக்டர்களுக்கு இடையே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. டாக்டர்களோட பாதுகாப்பை உறுதி செய்ய கோரி இந்திய டாக்டர்கள் சங்கம் வந்து இன்று முதல் வேலையை வந்து புறக்கணிப்பு போராட்டத்துல வந்து ஈடுபட போறாங்க. இந்த சம்பவத்துல கொல்கத்தா போலீஸ் வந்து தீவிர விசாரணை நடத்தியிருக்காங்க. சிசிடிவியோட உதவியோட பிற டாக்டர்கள் வந்து அடையாளம் காட்டியிருக்காங்க. அதன் அடிப்படையில சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு பர்சனை வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த நபர் வந்து ஆல்ரெடி நாலு கல்யாணம் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களோட நடவடிக்கை பிடிக்காம மூணு பெண்கள் வந்து ஓடி இருக்காங்க. கடைசியா நாலாவதா திருமணம் பண்ணிருக்காங்க. அந்த பெண்ணும் கடந்த ஆண்டு வந்து உயிர் இழந்திருக்காங்க. அந்தம்மா சஞ்சய் ராயோட அம்மாவை கேட்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீசாரோட நெருக்கடியில தான் என் பிள்ளை வந்து குற்றத்தை ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூலமா அவங்க மாமியார்ட்ட வந்து கேட்கும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி இவன் வந்து கல்யாணம் பண்ணதை சொல்லாம தான் என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சஞ்சய் ராய் அவர்கள் வந்து போலீஸ் காவல்ல தான் இருக்க போறாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.